இருக்கீங்களா? ஹெல்த் ரிலேட்டடு கொரீஸ் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். நான் என்ன பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு எஜுகேட் பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் என்னென்ன நான் ஃபாலோ பண்ணுறேன், நான் என்னென்ன அட்வைஸ் கொடுக்குறேன், அதெல்லாமே உங்கள்ட்டோட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. இது இந்த லைவ் பார்க்குறவங்க எல்லாருக்கும் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்துட்டு இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இது தோணும். கண்டிப்பாக கேளுங்க. ஹெல்த் ரிலேட்டடு கொரீஸ் என்கிட்ட கேளுங்க. நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சின்ன இது என்னென்னா, இப்போ ஒருத்தருக்கு ஃபீவரு, இப்போல்லாம் ஃபீவர் நிறையா வருது. இப்போ குளிர்காலம் இல்லையா, அதனால ஃபீவர் நிறைய வருது இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு 3 டேஸ்னால் என்ன பண்ணணும்? டோலோ அது மாதிரி வந்து 4 hours 6 hours once, 4 மணி நேரம் இல்லைன்னா 6 மணி நேரம் ஒன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கணும் 3 டேஸு. அப்படி 3 டேஸ்க்கு அப்புறம் கண்டினியூ ஆகுது அப்படின்னும்போது அது வைரல் இன்ஃபெக்ஷனோ இல்லை பேக்டீரியல் இன்ஃபெக்ஷனோ அதுவாக இருக்கலாம். அப்படின்னும் போது என்ன பண்ணணும்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஒரு டாக்டரை பார்க்கணும். ஜென்ரல் மெடிசன் இப்போ தான் நிறைய வந்திருக்குல்ல, ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ தனித்தனி டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்கள அதில் ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் மெடிசன் பார்த்தோம்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த ப்ராப்ளம் நீங்கள் இந்த டெஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்போ அந்த டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு அவங்க வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வேறு ரிலேட்டட்னா வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது அதுக்கேற்ற மாதிரினா அதுக்கு உண்டான டாக்டர்கிட்ட ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ வந்து இதுதான் ஃபீவருக்குள்ள ஹெல்த்து மேனேஜ்மெண்ட்டு. ஃபீவர் இருந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு நிறைய வந்து வாட்டர் இன்டேக் நிறைய எடுக்கணும். ஃபீவர் அதிகமாக போச்சுன்னா வந்துட்டு வலிப்பு நோயெலாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் வந்துட்டு அதை வந்து நம்ம உடம்பு வந்து அந்த ஹீட்டை தணிச்சுக்கிட்டு வாட்டர் நல்லா எடுத்துக்கிட்டு இன்டேக் வந்து காரம் இல்லாமல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த லைவ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இது வந்து நீங்கள் எல்லோரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள், கோத்ரூ பண்ணுங்கள். Okay, bye. Thank you, thank you friends all.